அம்மா, இன்னைக்கு நைட் என்ன டின்னர்?
என்னடி இங்க பாரு, கையில என்ன இருக்கு பாத்தியா?
என்னது?
உனக்கு பிடிச்சமான பன்னீர் இருக்கு கையில.
ஓகே
ஓகேவா? இதை வச்சு என் ஸ்டைல்ல உனக்கு பன்னீர் மசாலா செஞ்சு தரேன். வா, எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
ஓகே, பார்க்கலாமே.
ம் பார்க்கலாம் வா. இப்ப பன்னீரை கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதா போடவா?
குட்டி குட்டி கியூப்ஸ் மாதிரி கட் பண்ணு.
அப்பதான் நிறைய வச்சுக்க முடியும், அதுக்காக தான் கேட்டது. இதை என்ன பண்ணணும், கட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் பட்டர்ல கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
Okay done.
இப்போ பன்னீர் கட் பண்ணி வச்சுட்டேன்ல, இப்போ பன்னீரை வந்து பட்டர் போட்டு கொஞ்சம் ரோ ஆ ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
டோஸ்ட் பண்ணிக்கலாம்.
டோஸ்ட் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். அப்போ நல்லா வாசமாக நல்லா இருக்கும். அப்படியே ஃப்ரை ஆகி அதை சாப்பிட சொல்லலாம். சரிங்களா?
வதக் வதக் வதக்.
நல்லா அழகா இருக்கா பார்க்கறதுக்கு?
ம் ஃபோட்டோ ஷூட்டுக்கு அனுப்ப போறியா?
சாப்பிட்றது கலர்ஃபுல்லாக நல்லா இருக்கும்ல, அதுக்குதான். இங்கே இது பண்றதுக்குள்ளே இந்த பக்கம் ஒன்று பண்ணிக்கலாம். என்ன அதுக்குள்ளேயே நம்ம இப்போ பன்னீருக்கு மசாலாவுக்கு தேவையான பொருள் எல்லாம் வதக்கிக்கலாம்.
ஓகே.
அதுக்கும் ஒரு கடாய் வச்சுட்டேன். ஏன்னா டைம் ஆகுது, அதனால தான் டக்குன்னு இப்படி செய்யலான்னு. இல்லை ஒரே பாட்டிலேயே செஞ்சிடலாம். இப்போ வதக்கிறதுக்கு கொஞ்சம் பட்டர் போட்டுட்டேன். இப்போ அதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன், வதக்கிக்கலாம். ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். நல்லா பட்டர் நல்லா பட்டர்லேயே வதங்குறது சொல்லி நல்ல வாசம் வரும். இது இப்போ பாருங்க, ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. பன்னீர் போட்டு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அதுக்கு மேலே பன்னீரை ரொம்பவே ரோஸ்ட் பண்ணாதீங்க, கொஞ்சம் ரப்பர் மாதிரி ஆயிடும். ஒரு நிமிஷத்துக்கு வதக்கினா சாஃப்டா இருக்கும் பன்னீர். இதை பாருங்க, இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அது கூடவே முந்திரியும் கொஞ்சம் கசகசாவும் போட்டுக்கலாம். இந்த மசாலா வந்து அரைக்கிறதுக்கு இது இது இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது கொஞ்சம் வதங்குற வரைக்குமே இங்கே வாருங்க, தாளிக்கிறதுக்கு பண்ணிக்கலாம் மசாலா. அதுக்கு பாருங்க, அடுப்புல பேன் வச்சாச்சு, அது காஞ்சிச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம், அதுக்கு தேவையான அளவுக்கு காஞ்சிச்சு. இந்த மசாலா போட்டுக்கலாம்.
ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை லவங்கம் எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க.
ரெண்டு காஞ்ச மிளகாய், ஆனியனும் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், சீக்கிரம் வதங்கும். இன்னும் கொஞ்சம் வதங்கணும் வெங்காயம் வதங்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைம்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு போட்டிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கட்டும். வதங்கினோடனே மசாலா ஆட் பண்ணிக்கலாம் காரத்துக்கு. இப்போ இந்த வதக்கி வச்ச மசாலாவை அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து தக்காளி இல்லாமல் நான் பண்ணுறேன். இது இதுக்கு பதில் நான் தயிர் யூஸ் பண்ணிக்கிறேன். இது மாதிரி ஒரு சமயம் நீங்கள் செஞ்சு பாருங்க, அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க செஞ்சு பார்த்துட்டு. இப்போ வதக்கிய மசாலாவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கிடுச்சு பாருங்க, கோல்டன் ப்ரௌன். இந்த டைம்ல வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கேன், கரம் மசாலா எடுத்து வச்சிருக்கேன், கொஞ்சம் தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கேன் கலருக்கு. இதை போட்டுக்கலாம். போட்டு ஒரு கலர் கலரிட்டு இப்போ பாருங்க, இந்த அரைச்சி வச்சதையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், முந்திரி, கசகசா அரைச்சி வச்சதையும் இது கூட பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம அரைச்ச மசாலா காரத்துக்கு எல்லாம் போட்டிருக்கோம் பொடியெல்லாம், இதெல்லாம் சேர்ந்து வதங்கிட்டு இருக்கு. இப்போ இந்த டைம்ல இதை பாருங்க, நான் தக்காளிக்கு பதில் ஒரு கப்பு தயிர் ஆட் பண்றேன். இது புளிப்பாவும் இருக்கும், நல்லா டேஸ்டாவும் இருக்கும். இது இந்த ஆட் பண்ற தயிர்.
ஓகே.
இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிறதுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்க, இப்போ மசாலா நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு.
ம்
இந்த நேரத்துல நம்ம பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இவங்களை ஒரு கொதி விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இல்ல சூப்பரான பன்னீர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பார்க்க எப்படி என்ன சொன்னேன், தண்ணியா இருக்க மாதிரி இல்லையா, இன்னும் போக போக திக்கா ஆயிடும் ஆற ஆற. இப்ப இது மேல பட்டரை போட்டு சாப்பிட்டோன்னா டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும்.
ஓகே, சூப்பரான பன்னீர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே வந்து லாஸ்ட்டில் ஒரு பீஸ் பட்டர் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். க்ரீமாக உங்களுக்கு சப்பாத்தி கூட சாப்பிட சைட் டிஷ்க்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
இந்த பாருங்க, சூப்பரான சுவையான பன்னீர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பன்னீர் மசாலா செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Okay, bye.